வணக்கம், நான் யூராலஜிஸ்ட். எனக்கு வர்ற நோயாளிகளில் பெரும்பான்மையினோர் 10 பேரில் 5 பேர் 6 பேர் வந்து கல் நோய்களுக்காக வர்றவங்க. சிறுநீரக கற்கள், சிறுநீரகத்திலிருந்து மூத்திரப்பைக்கு வர்ற டியூபில் இருக்க கற்கள், மூத்திரப்பையில் கற்கள். இப்படி கற்கள் நீங்கள் நினைக்கிறத விட ரொம்ப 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 சாதாரணமாக பல பேருக்கு இருக்குது. அப்படி வர்ற நோயாளிகளுக்கு 10ல் 8 பேருக்கு நம்ம மருந்தில் சரி பண்ணிடுறோம். 2 பேர் இல்லை ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக அறுவை சிகிச்சை தேவைப்படுது. அப்படி அறுவை சிகிச்சை செய்யும்போது அல்லது செய்து முடித்த பிறகு மருந்துகள் கொடுத்த பின்னால் எல்லாரும் கேட்குற கேள்வி, இனிமேல் கல் வராமல் இருக்குன்னா என்ன பண்ணணும், என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுன்னு. அதை பற்றி தான் இந்த காணொளி. உணவுக்கும் கல்லுக்கும் தொடர்பு இல்லை. நாம் ஒரு காலத்தில் பள்ளிக்கூடத்தில் ஒரு பரிசோதனை பண்ணியிருப்போம். ஒரு கிளாஸ் நிறைய தண்ணி ஊற்றிட்டு அதில் உப்பு போடுவோம், உப்பை கரைப்போம், தொடர்ந்து உப்பை கரைச்சிக்கிட்டே இருப்போம். ஒரு எல்லைக்கு பிறகு உப்பை கரைக்க முடியாது, நம்ம போடுற உப்பு அப்படியே கீழே தங்கும். அது எதை காட்டுதுன்னா, அந்த தண்ணீர் அந்த உப்பின் அந்த அடர்த்தி நிலையில் உச்சக்கட்டத்தை எட்டிடுச்சு. அதாவது அந்த தண்ணிக்கு என்ன கரைதிறன் இருந்தோ அது நிறைவாயிடுச்சு. அதுக்கு மேலே உப்பை போட்டால் அந்த தண்ணியில் கரையாது, அது கீழே படியும். இது வந்து சேச்சுரேஷன் பாயிண்ட் சொல்லுவாங்க. அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு பிறகு உப்பு போட்டால் அந்த தண்ணியில் கரையாது. ஸோ நம்ம சிறுநீரகம் கூட அதை போகிற ஒரு தண்ணி தான். அதனால் வந்து நம்ம குறிப்பிட்ட உப்புகள் கரைய முடிகிற அந்த திறனை விட அதிகமாக இருக்கிறதுனால சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாகுது. அதனால் அந்த குறிப்பிட்ட பொருளை குறைவாக சாப்பிடணுங்கிற தியரி அடிப்படையில் இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, இதில் கால்சியம் அதிகம், அதில் பாஸ்பேட் அதிகம்னு சொன்னாங்க. உதாரணமாக தக்காளி சாப்பிடாதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க, சீஸ் போன்ற பால் பொருட்கள் சாப்பிடாதீங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு மருத்துவம் ஒன்றை உறுதி செய்து விட்டது. சிறுநீர் என்பது சாதாரண தண்ணி போல இல்லை. சிறுநீரில் அதனுடைய கரைதிறனை அதிகரிக்கக்கூடிய சில பொருள்கள் இருக்கின்றன. அது என்னன்னு கண்டுபிடிக்கல. மெக்னீசியம், ஜிங்க் போன்ற உப்புகளாக இருக்கலாம், இல்லை வைட்டமின் சியாக இருக்கலாம். இப்படி குறிப்பிட்ட சில பொருள்கள் சிறுநீரில் இருக்கிறதுனால அந்த பொருள்கள் சிறுநீரின் கரைதிறனை அதிகரிக்கின்றன. சிறுநீரகம் சாதாரண தண்ணி போல கிடையாது அப்படிங்கிறது ஒன்று. சில குறிப்பிட்ட பொருட்கள் பாஸ்பேட் போன்ற பொருட்கள் சிறுநீருடைய அந்த கரைதிறனை குறைக்கின்றன. அதனால் ஒவ்வொரு கிட்னிக்கும் ஒவ்வொரு சிறுநீரகத்துக்கும் ஒரு தன்மை இருக்குது. சில சிறுநீரகங்கள் இயற்கையிலே அந்த கரைதிறனை கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்படிப்பட்ட சிறுநீரகம் உள்ளவர்களுக்கு கல் உண்டாகக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். அப்படி பார்த்தா கல் உண்டாகக்கூடியது என்பது உயரமாக இருக்க மாதிரி, குள்ளமாக இருக்க மாதிரி, கருப்பாக இருக்க மாதிரி, சிவப்பாக இருக்க மாதிரி உடம்பின் தன்மை தான். அதை நீங்கள் குறிப்பிட்ட உணவு பழக்கத்தை கொடுத்து மாற முடியாது. இதை இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, எங்கள் மருத்துவமனைக்கு பக்கத்தில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரியின் விடுதி இருக்குது. அங்கே ஒரு 500 பேர் தங்கியிருக்காங்க. 500 பேரும் ஒரே சாப்பாடு, ஒரே தண்ணி.
5 பேருக்கு கல் வருது. அந்த சாப்பாட்டில் சிக்கல் அப்படின்னா அந்த உணவை பகிர்ந்து கொள்ளும் 500 பேருக்கு வரணும். அந்த தண்ணி தான் சிக்கல்னா அந்த நீரை பருகும் 500 பேருக்கு வரணும். 5 பேருக்கு மட்டும் வருதுன்னா அந்த 5 பேர் உடலில் அவர்கள் சிறுநீரகங்கள் அந்த உப்புக்களை முழுமையாக கரைப்பதில்லை. இது ஒரு உடல் வாகு, உடலின் தன்மை மாற்ற முடியாது. அதனால் உணவுக்கான எந்த பத்தியமும் தேவையில்லை. ஆனால் அதே சமயம் சில பேருக்கு மெட்டபாலிக் ப்ராப்ளம் என்று சொல்லக்கூடிய உப்புகளை கரைக்கும் திறனில் சில மாறுபட்ட உடல்நிலை இருக்கும். அவங்களுக்கு எக்கச்சக்கமான கல் வரும், கிட்னி நிறைய கல் இருக்கும், வருஷம் 2 முறை ஆப்ரேஷனால் நிற்காது. பொதுவாக சிறுநீரக கல் என்பது 20 வயதுக்கு மேலே தான் வரும், 30 வயசுக்கு மேலே தான் அதிகமாக இருக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு வருது, 8 வயசு குழந்தைக்கு வருதுன்னா அவங்களுக்கு நாங்கள் மெட்டபாலிக் ஒர்க்கப் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய உடலில் இருக்க என்னென்ன தனிமங்கள் எப்படி இருக்குது, கால்சியம் எப்படி இருக்குது, இல்லை உப்புகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவர்களுக்கு சில உணவு கட்டுப்பாடுகள் தேவைப்படலாம். பொதுவாக கற்கள் உருவாவதற்கும் உணவுக்கும் நேரடி தொடர்பு இல்லை. அதனால் சிறுநீரக கல்லுக்காக எந்த விதமான உணவு மாற்றமும் வேண்டாம். நல்லா தண்ணி குடிக்கணும். இந்த நல்லா குடிக்கணுங்கிறது சில பேர் 5 லிட்டர் குடிக்கலாமா 6 லிட்டர் குடிக்கலாமான்னு கேட்குறாங்க. தண்ணியை அதிகமாக பருகுவதில் கூட சிக்கல் இருக்குது. ஏன்னா அது வந்து நிறைய தண்ணி குடிச்சுன்னு வச்சிங்களேன், உங்கள் கிட்னியுடைய கரைக்கும் திறனில் சிக்கல் வரும். அதனால் தண்ணியை தேவையான அளவு குடிக்கணும். தேவையான அளவுங்கிறது என்ன? காலையில் எழுந்த உடனே படுக்கை அறையிலே பக்கத்துலேயே படுக்கை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிக்கலாம். ஒரு சொம்புங்கிறது 500 ml 600 ml. மாலை 6 மணிக்கு ஒரு சொம்பு குடிக்கலாம், 500 600 ml. இது ரெண்டும் சேர்ந்தால் 1 லிட்டர் தாண்டிடுது. அது இல்லாமல் நீங்கள் காஃபி சாப்பிடுவீங்க, அப்பப்போ கொஞ்சமாக தண்ணி குடிப்பீங்க, அதெல்லாம் சேர்ந்தால் போதும். ஓவராக குடிக்க வேண்டியதில்லை. அதனால் சிறுநீரக கற்களுக்கும் உணவுக்கும் தொடர்பில்லை. வழக்கம் போல் நீர் பருகலாம். இதுதான் என்னுடைய அறிவுரை.